நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவிடம் பொட்டி வாங்கிய சீமான் என்று நாம் தமிழர் கட்சி மீதும் சீமான் மீதும் பல விமர்சனங்களையும் பல கேள்விகளையும் அடுக்கிய விஜய் ரசிகர் அந்த தம்பிக்கு இந்த தம்பியின் ஒரு பதிலும் விளக்கம் தான். அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, அதற்கு முன்னால இப்ப நேற்று சனிக்கிழமையே வந்து நமது கட்சியினுடைய சின்னத்தை நமது ஒவ்வொரு வீடு தோறும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணியிருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணத்தினால அதை வந்து பண்ண முடியல. வரக்கூடிய சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை அந்த நிகழ்வை வந்து முன்னெடுக்க போறோம். அதாவது முதல்ல எல்லா வீடுகளிலும் நமது கட்சியினுடைய சின்னத்தை முதல்ல கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வகையில இந்த காணொலி பெறக்கூடிய அந்த கட்சி உறவுகள் நீங்களும் இந்த முயற்சி வந்து வரும் நாட்களை வந்து எடுங்க. முதல்ல நம்ம சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்போம். அதன் பிறகு நமது எண்ணத்தை, அதாவது நமது கட்சியுடைய கொள்கையை வந்து அடுத்தது இரண்டாவது கொண்டு போய் சேர்ப்போம். அதற்கான நான் முயற்சியில நான் வந்து ஈடுபடுவேன். அதை பற்றி நான் உங்கள்ட்ட நான் பேசுவேன். சரி நண்பர்களே, வாங்க நேரா இப்ப காணொலிக்குள்ள போலாம். அதாவது நண்பர்களே, இப்ப சமீபத்துல அண்ணன் சீமான் அவர்கள் மு க முத்து அவர்கள் இறந்ததை எடுத்து மு க ஸ்டாலினை சந்தித்து ஆறுதல் வந்து சொன்னாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளானது நம்ம தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. எப்படி சீமான் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல பேரும் பல விமர்சனம் வச்சாங்க. நமது கட்சியிலிருந்தும் அந்த தம்பி தங்கைகள் நிறைய பேரும் இந்த விமர்சனங்களை வச்சாங்க. இதுல தீவிரமான ஒரு விஜய் ரசிகர் அவரு வந்து பல விமர்சனங்களையும் பல கேள்வியும் எழுப்பியிருந்தாரு. அதுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில நான் அந்த காணொலி வந்து பதிவு பண்ணியிருந்தேன். இப்ப அந்த தம்பியை வந்து இன்னொரு காணொலி பதிவுல இன்னும் பல சில கேள்விகளையும் சில விமர்சனங்களையும் வச்சிருக்காரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சொல்றதை விட அந்த தம்பி, அந்த தீவிர விஜய் ரசிகர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத முதல்ல அந்த காணொலியை பார்த்துருங்க. பிறகு எனது விளக்கத்தையும் எனது பதிலையும் நான் பிறகு நான் சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் mkstalin அவர்களை சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் நாலு விஷயங்கள் நடந்திருக்கு. என்னன்னா, முதலாவது, அண்ணன் சீமான் அவர்கள் மேல விஜயலட்சுமி அவர்கள் தொடுத்த வழக்கு ஹியரிங் வந்தப்போ அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு வக்கீலுமே ஆஜராகல. எதனால? சீமான் அவர்கள் எப்படியாச்சும் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி சீமான் அவர்கள் வீட்டுக்கு போய் அங்க உள்ள காவலாளியெல்லாம் அடிச்சு இழுத்துட்டு போன இதே அரசாங்கம் எதுக்காக வக்கீல் யாரையுமே கோர்ட்டுக்கு ஹியரிங்க்கு அனுப்பல? முதலாவது. இரண்டாவது, பத்து வருடங்களா அண்ணன் சீமான் அவர்களுக்கு பாஸ்போர்ட்டே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இருந்த அரசாங்கம் நேத்து என்ன வருது, உயர்நீதிமன்றத்துல இருந்து ஒரு உத்தரவு வருது, சீமான் அவர்களுக்கு இன்னும் நாலு வாரங்களுக்குள்ள பாஸ்போர்ட் கொடுக்கணும் அப்படி. மூணாவது விஷயம், சாட்டை சேனல்ல தொடர்ந்து தவெகவை பத்தி தப்பான விஷயங்களை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வீடியோவா வந்துகிட்டே இருக்கு அவர் ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம். நாலாவது விஷயம், இதுக்கு முன்னாடி கூட்டணியே கிடையாது, மக்களோடு மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு வந்த அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப என்ன சொல்றாரு, இன்னும் எட்டு மாசம் இருக்குல்ல, வெயிட் பண்ணுங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நாலே காரணம் தான். என்ன? ஒண்ணு, திமுக கிட்ட பொட்டி வாங்கியிருக்கணும். ரெண்டாவது, அவரை இந்த இந்த வழக்குல இருந்தெல்லாம் அவரை காப்பாத்துறதுனால கைமாறா இதை பண்றாரு. மூன்றாவது காரணம் என்ன? திமுகவுடன் நேரடி கூட்டணிக்கோ அல்லது மறைமுக கூட்டணிக்கோ சீமான் அவர்கள் தயாராகிட்டு இருக்காரு. நாலாவது காரணம் என்ன? தம்பிகள் எல்லாம் கட்சியை விட்டு வெளியேறிக்கிட்டே இருக்காங்க, திரு விஜய் அவர்களுக்கு ஆதரவு பெருகிக்கிட்டே வருது அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியிலையும் பொறாமையிலையும் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பண்ணுங்க.
என்னங்க நண்பர்களே, அந்த விஜய் ரசிகர்களுடைய அந்த விமர்சனங்கள் எல்லாம் பாத்தீங்களா? அதாவது முதல்ல அந்த தம்பிக்கு பதில் சொல்ல வேண்டியது நமது கடமை. இது வந்து இது குறிப்பிட்ட அந்த தம்பிக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்றதா நம்ம எடுத்துக்கூடாது. பல பேரும் இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து நாம் தமிழர் கட்சி மீது அண்ணன் சீமான் மீதும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம பதில் சொல்ல வேண்டியது நமது கடமை. அப்ப அந்த வகையில இந்த தம்பி தனிப்பட்ட முறையில என்கிட்ட சில விளக்கங்களையும் கேட்டிருந்தாரு, சில கேள்விகளை கேட்டாரு. அதுக்கு முதல்ல நான் பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த காணொலியில் அவர் கேட்ட கேள்விக்கு நான் இப்ப அதை பதில் சொல்றேன். அதாவது என்ன அப்படின்னா, இந்த எடப்பாடி கூட வந்து ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாராம். அவர் இப்ப சமீப காலமா அண்ணன் சீமான் பின்னால சுத்திட்டு இருக்காராம். எதற்காக இந்த மாதிரி சுத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுப்புறாரு. எனக்கு அதை பற்றி விவரம் தெரியல, யார் அந்த நபர் என்ன அப்படிங்கிறது தெரியல. அதை பற்றி விவரம் தெரிஞ்சா நம்ம கட்சி உறவுகள் கீழே கருத்துல வந்து பின்னோட்டத்துல வந்து தெரிவிங்க. அதை பற்றி பிறகு விவரமா நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்ப்போம். ஆனா அதே சமயத்துல அந்த தம்பிட்டு நான் ஒரு எதிர் கேள்வி கேட்டேன். என்ன அப்படின்னா, இந்த விசிகா அதாவது திருமாவளவன் பின்னாலேயே ஒருத்தர் சுத்திட்டு இருந்தார். யாரு? இந்த ஆதவ் அர்ஜுனா. அவர் இப்ப விஜய் பின்னால சுத்திட்டு இருக்காரு. இது என்ன காரணம் தம்பி அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்கேள்வியும் கேட்டேன். அதை கேட்க கூடாது தான் பார்த்தேன். இருந்தாலும் தம்பி கேள்வி கேட்கும் போது நம்ம அண்ணன் நாமளும் கேள்வி கேட்கணும் இல்லையா, அதனால நானும் கேள்வி கேட்டேன். இந்த ஒரு கேள்விக்கு தம்பி என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியல. அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாரு. அண்ணன் சீமான் அவர்கள் சசிகலாவுக்கும் எடப்பாடிக்கும் இடையில ஒரு சமாதானம் ஏற்படுத்துற வகையில சமாதான புறாவாக செயல்பட்டார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வச்சாரு. அதுக்கு நான் என்ன தெரியுமா சொல்லியிருந்தேன், சசிகலா வந்து ஒரு நான்கு வருடம் வந்து ஜெயில இருந்தாங்க. அப்ப விடுதலை ஆகி பெற்று வீட்டுக்கு வராங்க. அப்ப நலம் விசாரிக்கிற வகையில தான் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்ப எதாச்சியா பேசிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சசிகலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கட்சியெல்லாம் வந்து பிரிஞ்சு போய் கிடக்குது, என்ன பண்றது, திமுக வீழ்த்தணும்னா எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அது ஒரு மாண்பின் அடிப்படையில வேணுமா சொல்லுங்கம்மா, நான் வேணுமா ஐயா கிட்ட சித்தப்பா அவர்கிட்ட வந்து நான் எடப்பாடிட்ட வந்து நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இது வந்து ஒரு திட்டமிட்டு போனது கிடையாது. இயல்பா அந்த இடத்துல வந்து பேசணும், அந்த ஒரு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசை தோணுச்சு, இதை கேட்டாரு. இது என்னமோ ஒரு பெரிய குற்றம் அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இதை தாண்டி இதுல வேற எந்த ஒரு நோக்கமும் இருக்கிறதுக்கான ஒரு வேலையே கிடையாது. இதுதான் தம்பிக்கு எனது பதில். சரி நண்பர்களே, இப்ப இந்த இப்ப நீங்க பார்த்த இந்த காணொலியில சில கேள்விகள் நாலு இங்க கேள்விகள் எல்லாம் வச்சிருக்காரு பாத்தீங்களா? அதற்கு எனது பதில் என்ன அப்படின்னா, அது என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப ஸ்டாலின் சந்தித்ததுக்கு பிறகு நான்கு விடயங்கள் நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுல முதல் விடயம் என்ன அப்படின்னா, இந்த ஹியரிங் வரும்போது, இந்த விஜயலட்சுமி வழக்குல ஹியரிங் வரும்போதெல்லாம் இந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து இப்படி ஆஜராக மாட்டேங்கிறாராம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சீமானுக்கு ஆதரவாக ஸ்டாலின் வந்து செயல்படுறாராம். இல்லைன்னா இவர் மேல வந்து அந்த வழக்குல இருந்து விடுதலை பண்றதுக்காக திமுக வந்து ஸ்டாலின் வந்து சீமானுக்கு உதவியா இருக்காங்களாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. இதுல தம்பிக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, தம்பி அண்ணன் சீமான் மீது ஒரு வழக்கு இல்ல, இரண்டு வழக்கு இல்ல, கிட்டத்தட்ட இருநூறு வழக்குக்கு மேல இருக்கு. எல்லா வழக்குகளையும் நேர் நின்று அதை வந்து சந்திச்சுட்டு தான் தைரியமா வந்துட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கும் போது ஏதோ இந்த விஜயலட்சுமி ஒண்ணு இல்லாத இந்த அவதூறு வழக்கு இது முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் மீது ஒரு தனிப்பட்ட வன்மம் காரணமாக தொடரப்பட்ட இது ஒரு அவதூறு வழக்கு. இந்த வழக்கு வந்து நிற்கவே நிற்காது. இதை தெரிஞ்சுதான் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து இப்ப ஆஜராகாம இருக்காங்க. அதை தாண்டி இந்த இதுல வழக்குல எந்த ஒரு உண்மைத்தன்மையும் கிடையாது அப்படிங்கறதான் இங்க இருக்கக்கூடிய உண்மை. அதை தாண்டி என்னமோ போயிட்டு இதை வந்து விஜயலட்சுமி வழக்குல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கோசரம் தான் ஸ்டாலின் வந்து சந்திச்சாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏதோ கற்பனையில ஒரு வார்த்தை வந்து முன்வைக்கிறீங்க. இதுக்கெல்லாம் வந்து வேற எதுவும் சொல்றதுக்கு வழியே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த தம்பி என்ன சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த வெளிநாடுகளுக்கும் போக முடியாது, ஏன்னா பாஸ்போர்ட் வந்து முடக்கி வச்சிருக்காங்க. அதனால அண்ணன் சீமான் அவர்கள் பாஸ்போர்ட் வேண்டி வந்து விண்ணப்பம் வந்து செய்து வச்சிருக்காங்க. அதுக்கு இந்த நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான்கு வாரத்துக்குள்ள பாஸ்போர்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
அதை இந்த தம்பி எடுத்துக்கிட்டு எப்படி பத்து வருஷமா வந்து விண்ணப்பிச்சு பாஸ்போர்ட்டே கிடைக்கலையே, இப்ப எப்படி உடனே பாஸ்போர்ட் கிடைச்சது? அப்ப இதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு, எப்படி இந்த மாதிரி வந்து பத்து நான்கே வாரத்துல பாஸ்போர்ட் வந்து கொடுக்க சொல்லி உத்தரவிட்டு இருக்காங்க, அப்ப இதுல ஏதோ ஒரு ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனால் சீமான் அவர்கள் பாஸ்போர்ட் வேணும்னு சொல்லி விண்ணப்பம் செய்திருக்காங்க. அதை பார்த்த நீதிமன்றம் நான்கு வாரங்களுக்குள்ள அந்த பாஸ்போர்ட் வந்து கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதுல வந்து இதையும் இதையும் கொண்டாந்து முடிச்சு போட்டு பேசுறாப்புல நம்ம விஜய் ரசிக தம்பி. அடுத்து தம்பி இன்னொரு விமர்சனம் வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகன் இன்னும் முக்கியமான ரெண்டு பேர் மொத்தம் நான்கு நிர்வாகிகள் வந்து ஸ்டாலின் சந்தித்த பிறகுதான் சாட்டை துரைமுருகன் தனது காணொலிகள்ல தவெக பற்றின தவறான பொய் பிரச்சாரங்களை வந்து பேசிட்டு இருக்காரு, தவறான முறையில வீடியோ போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எழுப்புறாரு. அதாவது தம்பி, எப்ப வந்து விக்கிரவாண்டியில தாவேக்காவினுடைய முதல் மாநாடு நடந்ததோ அதில் இருந்து இந்த தவெக வந்து பொழந்து எடுத்துட்டு இருக்காரு. அதற்கு முன்ன வரைக்கும் தவெகவை ஆதரித்தும் விஜய் அவர்களை ஆதரித்தும் வந்து பல காணொலிகள் வந்து போட்டிருக்காரு. நானே கூட அப்ப வந்து சாட்டை விமர்சனம் செய்து ஏன் இந்த மாதிரி விஜயினுடைய ஆதரவு நிலைப்பாடு எடுத்து இந்த மாதிரி காணொலி போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி நானே கூட காணொலி போட்டிருக்கேன். அப்ப இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்பு பதிவிட்ட ஒரு காணொலியில கூட சாட்டை துரைமுருகன் ரொம்ப தெளிவா பதிவு பண்ணியிருக்காரு. நான் கூட விஜயை வந்து தொட வேணாம், ஏன்னா நாமளும் திமுகவை எதிர்க்கிறோம், தவெகவும் திமுக வந்து எதிர்க்கிறாங்க, அப்ப நம்ம அவங்கள பெருசா எதுக்கு தொட வேணாம் அப்படின்னு தான் பார்த்தேன். எப்ப விக்கிரவாண்டி மாநாடு நடந்ததோ அதிலிருந்து தவெக வந்து விடக்கூடாது, நம்ம போட்டு பொழந்து எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து அந்த காணொலியில பேசியிருக்காரு. வேணும்னா இன்னொரு தடவை போய் பாருங்க. உண்மை நிலவரம் இப்படி இருக்கும்போது ஸ்டாலின் சந்தித்த பிறகுதான் சாட்டை துரைமுருகன் தவெக வந்து பொழந்திருக்கிறாரு, ஒரு பொய் பரப்புரை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றது எந்த விதத்துல தம்பி நியாயம்? அடுத்து தம்பி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விமர்சனம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சி கூடனும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்ன சீமான் இப்ப கடைசியா நடந்த அந்த செய்தியாளர் சந்திப்புல இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் இருக்கு, அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எதற்காக இந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. தம்பி இப்பயும் தெளிவா சொல்றேன், ஆனா சீமான் அவர்கள் பல செய்தியாளர் சந்திப்புல சொல்லிட்டாங்க, எக்காரணம் கொண்டும் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சி கூடனும் கூட்டணி கிடையாது, குறிப்பா இந்த திமுக, admk, பாஜக, காங்கிரஸ் இந்த நான்கு கட்சியுடன் கூட்டணி கிடையாது. எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டு வந்தால், எங்கள் தலைமை ஏற்றுக்கொண்டு வந்தால் அவங்களுக்கு கூட்டணியை நாங்க சேர்த்துக்குவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய, சரி அண்ணன் சீமான் அவர்கள் எட்டு மாதம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, பாத்துக்குவோம் யார் கூட கூட்டணி வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தெரிஞ்சு போகுது. என்னங்க விஜய் ரசிக தம்பி, இதுதான் நீங்க வைத்த குற்றச்சாட்டுக்கு எனது பதில். அடுத்து அப்புறம் என்ன சொல்றீங்க, இந்த மாதிரி நடந்த சந்திப்புக்கு காரணம் நான்கு காரணங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நான்கு காரணங்களை அடுக்கிறீங்க. அது என்ன சொல்றீங்க, அண்ணன் சீமான் அவர்கள் திமுக கிட்ட பொட்டி வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி பத்துல தொடங்கும் போதே நாம் தமிழர் கட்சி எந்த காரணத்தை கொண்டும் திமுக, admk அப்படிங்கிற திராவிட கட்சியுடனோ இல்லைன்னா பாஜக, காங்கிரஸ் போன்ற இந்த தேசிய கட்சியுடனோ கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அறிவிச்சிட்டாரு. அதனால இதுல எந்த குழப்பமும் கிடையாது, ரொம்ப தெளிவா தான் இருக்காங்க. நீங்க தான் குழம்பி போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இரண்டாவதா ஒரு காரணம் சொல்றீங்க, என்னது, இந்த விஜயலட்சுமி வழக்குல இருந்து விடுவிக்கிறதுக்கு ஒரு கைமாறாகத்தான் ஸ்டாலினை வந்து சீமான் அவர்கள் சந்திச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் பல வழக்குகள், இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படிங்கும்போது இந்த வழக்குலாம் வந்து பெரிய வழக்கே கிடையாது, இது வந்து ஒரு அவதூறு வழக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து இன்னொரு காரணம் சொல்றீங்க, ஆனால் சீமான் அவர்கள் திமுக கூட நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி வைப்பதற்காகத்தான் இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்றீங்க.
தம்பி சவால் தம்பி, நீங்க என்ன பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க சொல்ற மாதிரி நேரடியாகவோ மறைமுகமோ ஏதோ ஒரு வகையில அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி வைக்கிறாரா என்ன அப்படிங்கிறத நம்ம நேரில் பொறுத்திருந்தே பார்ப்போமே. அதுக்கப்புறம் கடைசி என்ன சொல்றீங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து தம்பிகள்லாம் நிறைய பேர் விலகி போயிட்டு இருக்காங்க, அந்த வைத்தறிச்சல் தான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. தம்பி, ஒரு வளர்கின்ற ஒரு மரத்துல அடியில இருக்கக்கூடிய அந்த காய்ந்த சருகுகள் எல்லாம் வந்து அது உதிரத்தான் செய்யும். அப்படிங்கும் போது ஒரு வளரக்கூடிய மரம் அப்படிங்கிறது கீழே இருக்கக்கூடிய அந்த சருகெல்லாம் வந்து உதிரத்தான் செய்யும். ஆனா மேல பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான துளிர்கள் வந்து புதிய துளிர்கள் அது தானாவே வந்துட்டு தான் இருக்கும். இதுதான் வந்து வளரக்கூடிய ஒரு மரத்திற்கான ஒரு அடையாளம். அந்த வகையில சில பேர் ஏதோ பணம், பதவி ஆசை, ஒரு புரிதல் இல்லாம உங்களை மாதிரி நீங்க ஏற்கனவே மூன்று முறை சீமான் ஓட்டு போடுன்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு வந்து ஒரு ரசிக மனப்பான்மையோட நீங்க போயிட்டீங்கல்ல, அந்த மாதிரி ரசிக மனப்பான்மையோட எந்த ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாம பல பேர் பணத்துக்கோ இல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியே போயிட்டாலும், ஆனா கொள்கை கொள்கை பிடிப்போட பல ஆயிரக்கணக்கான தம்பிகள் வந்து நாம் தமிழர் கட்சியில தினந்தோறும் நாள்தோறும் இருந்து இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய கலை யதார்த்தம். இதை நீங்க போக போக நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. இதான் தம்பி உங்களுடைய விமர்சனங்களுக்கு எனது இந்த சீமான் தம்பியினுடைய பதில். சரிங்க நண்பர்களே, நான் சீமானை நோக்கியும் நாம் தமிழர் கட்சியை நோக்கியும் எந்த விதத்திலும் எந்த வகையிலும் வந்து விமர்சனங்கள் வந்தால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்க தம்பிகளை வந்து நாம தயாரா இருப்போம். அந்த வகையில தான் இந்த ரசிக தம்பிக்கு எனது பதிலும் விளக்கமும். சரி நண்பர்களே, நம்ம இன்னும் அடுத்து நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கு நம்ம எந்த வகையெல்லாம் செயல்படுவோம், நிச்சயம் சிறப்பாக செயல்படுவோம். இந்த தருணத்துல இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த ஒரு காணொலி பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.